Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, உடைஞ்சல்கள். ஒருத்தரோட தோற்றத்தை வச்சு நம்ம யாரையும் எடை போடக்கூடாதுங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. ஜானுவும் அப்படி தான் நினச்சா. கடைசியில் மெய் சிலிர்த்து போய் அவரையே பார்த்துட்ருக்கா. கேட்போமா? உடைஞ்சல்கள். இவனா, இவனையா சொன்னார் அப்பா? ஜானு நம்ப முடியாமல் இன்னும் ஒரு தரம் மேலும் கீழும் பார்த்தாள். ஏற்ற இறக்கமாக கட்டின வேட்டி, பழுத்த நீர்க்காவி சட்டை, விந்தி விந்தி நடக்கிற கால், தன் ஒட்ட கத்தரித்த கிராப், துலக்காத தாமிர பாத்திரம் போல் முகத்தில் அழுத்தமாய் படர்ந்த பச்சை இருள். இவனையா, இந்த பாஷாண்டி கையிலா வீணை கொஞ்சுகிறது? 2-3 நாட்களாக திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தார் அப்பா. பின்னி எடுத்துட்டமா, ஒரு சங்கராபாணம் வாசிச்சான் பாரு. ஆ, என்ன கற்பனை, என்ன இழைப்பு, படவா மனசைனா மீட்டிப்புட்டான் என்று அரற்றி கொண்டிருந்தார். அப்பாவுக்கு காவிரிக்கரை, அந்த ஜலத்தோடு சங்கீதத்தையும் குடித்து வளர்ந்தவர். ஊர் மண்ணை தட்டி கொண்டு வந்து 25 வருஷமானாலும் உதறாமல் ஒட்டி கொண்டு இருப்பது இந்த சங்கீதமும் வெத்தலை சீவலும் தான். பாட்டு பாட்டு என்று அலைந்து கேட்டுவிட்டு வருகிற ஜாதி, வியாபாரத்தை கைவேலையை கூட போட்டுவிட்டு கிளம்புகிற பிரியம். பாயை எடுத்து கொண்டு வந்து விரித்தாள் ஜானு. உட்கார சொல்லிவிட்டு உள்ளிருந்து வீணையை எடுத்து வந்தாள். நல்ல பாரியான தஞ்சாவூர் வீணை, தேர்ந்த ரசனையுடன் தந்த பூ இழைத்த குடம், மினுமினுவென்று தண்டு, மின் வளைந்த யாழியின் முகத்தில் சொட்டும் ருத்ரம். வீணையை பார்க்கும் போதெல்லாம் புல்லாரெட்டி ஞாபகம் வரும். இந்த வீணை மாதிரி நெடுநெடுவென்று 6 அடி உயரம், மினுமினுவென்று உடம்பில் ஒரு கோதுமை பொன் நிறம், சிரிக்கின்ற சிரிப்பில் மோகனம், வெண்பட்டு வேஷ்டி, சில்கு ஜிப்பா. எங்கேதான் வாங்குவானோ, எப்படிதான் போட்டுக்கொள்வானோ. அவன் நிலைப்படி ஏறும்போதே சென்ட்டு வாசனை உள்ளே வந்து கூப்பிடும். பூ வாசனையாக இல்லாமல் ஒரு பொய் வாசனையாக வீசும். சில நாளைக்கு வாசனை வாயிலிருந்து வரும். கண்கள் ஜிவு ஜிவுவென்று கனன்று இருக்க அவன் வீணையை பிடித்து தூக்குவதில் ஒரு அலட்சியம் தெரியும். பாட்டும் அப்படித்தான் இருந்தது. நளினம் தெரியாத மீட்டல் அவனுடையது. பிரியம் இல்லாத மீட்டல், வித்தையிடம் மரியாதையோ பயமோ இல்லாத மீட்டல். அவனுடைய வீணையில் குதிரை ஓடி காட்டும், கோவில் மணி அடித்து கொண்டு அலையும், குயில் கூவி கூவி கரையும், தடதடவென்று மிலிட்ரி மார்ச் நடக்கும். ஆனால் சினுங்காது. கலைக்க முடியாத சோகத்தை சொல்லி விம்மாது. ஆற்று தண்ணீரில் அலம்பி போகிற பூவாய் மிதக்க வைக்காது. அவன் வீணையில் வித்வான் இல்லை, டெக்னீஷியன். அவனிடம்தான் முதல் பாடம் கற்றுக்கொண்டது. இது ஷா, இது கா, இது பா என்று ஒவ்வொரு மெட்டாக அடையாளம் காண்பித்து ஆரம்பித்து வைத்ததும் அவன்தான். வர்ணம் வரைக்கும் கூட்டிக் கொண்டு வந்து நிறுத்தினவன் அவன்தான். அப்புறம்தான் தன்னுடைய சேட்டையை ஆரம்பித்தான். வீணையில் எதை எப்படி நிமிட்டினால் என்ன செய்யும் என்று தன் மேதாவித்தனத்தை காண்பிக்க ஆரம்பித்தான். அன்றைக்கின் பார்த்து அப்பா வீட்டில் இருந்தார். வெற்றிலை செல்லத்தை பக்கத்தில் வைத்து கொண்டு பாக்கு வெட்டியில் பாக்கை கொடுத்து நிதானமாக அரக்கி அரக்கி சீவி கொண்டிருந்தார். சீவிக்கொண்டே கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பாவின் மனசு தெரியாமல் புல்லாரெட்டி வாசித்து கொண்டிருந்தான்.
சட்டென்று உள்ளங்கையில் குவித்த சீவல் வாய்க்கு போகாமல் நின்றது. நிறுத்தியா என்று இறைத்தார். துணியிலிருந்து வெளிப்பட்ட நரசிம்மர் மாதிரி நின்று கொண்டிருந்தார். வீணையிலிருந்து விரலை எடுக்காமலேயே கண்ணில் கேள்வி தெரிய புல்லாரெட்டி நிமிர்ந்து பார்த்தான். என்னது ஈரு? பெரிய அரட்டலாக போட்டார். இல்ல, இது என்ன சங்கீதம்னு வாசிக்கிற? யார்கிட்ட சொல்லிண்ட நீ? பெரிய பெயராக ஒன்றை சொன்னான் ரெட்டி. அடப்பாவி, அவர் பெயரை சொல்றியேடா. அவர் சிஷ்யையா? இந்த லட்சணம் அவரா சொல்லி கொடுத்தார்? ஆ, இந்த கொனஷ்டையெல்லாம் அவரா சொல்லி கொடுத்தார்? இல்லை சார், இது நானா கண்டுபிடிச்சது. அட போயா, பெரிய சுயம்பு. இந்த வீணைக்குள்ள இதுதானா கண்டுபிடிக்க முடிஞ்சது? கண்டுபிடிச்சானாம். பாக்கு வெட்டியில இந்த கொட்டை பாக்கு படுற பாடுனா பாடுறது. வீணை உன் கையிலே வச்சுட்டு எழுந்து போயா, உன் சம்பத்து என் பொண்ணுக்கு ஒட்டிக்க போறது. விருட்டென்று எழுந்தான் ரெட்டி. கோபமாய் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை, சாபம் கொடுக்கவில்லை. கண் மட்டும் ருத்ரமாய் விழித்து பார்த்தது. முகம் யாழி சிரிப்பாய் விகாரப்பட்டது. போய்விட்டான். இன்றைக்கு அந்த இடத்திற்கு சப்பானி காலும் திக்குவாயுமாக வந்து நின்றான் இவன். அவன் போன 2 வாரத்தில் இவனை அமர்த்தி கொண்டு வந்துவிட்டார் அப்பா. எங்கெங்கேயோ யார் யாரிடமோ சொல்லி வைத்திருந்து ஒன்றும் திகையாமல் குமைந்து கொண்டிருந்தார் அப்பா. பின் தற்செயலாக இவனை ஒரு கல்யாண கச்சேரியில் கேட்டுவிட்டு என்ன வாசிப்பு என்று 2 நாள் தவித்து கொண்டிருந்தது. யார் யாரையோ விசாரித்து திருவல்லிக்கேணியின் எந்தெந்த சந்துக்குள்ளும் எல்லாமோ அலைந்து பிடித்து கொண்டு வந்துவிட்டார். அப்பா சொன்னது சரிதான். இவன் மடியில் கொஞ்சியது வீணை. வந்த அன்றைக்கு இவளை வாசிக்கச் சொல்லி கேட்டான். சில இடங்களில் முள்மேல் நிற்பது போல் மாதிரி இஸ்ஸு இஸ்ஸு என்று தவித்தான். பழைய வாத்தியார் சொல்லிக் கொடுத்ததில் சிலதை மறந்துடணும் நீங்க என்று திக்கி திணறிக் கொண்டு ஆரம்பித்தான். பழைய வாத்தியாரையே மறக்க முயன்று கொண்டிருந்தாள் இவள். வீணையை தொடும் போதெல்லாம் அந்த சிரிப்பும் சுரட்டை தலைமயிரும் கண்ணுக்குள் வரும். கொஞ்ச நாளைக்கு மறுபடி ஆரம்பத்திற்கு போய் கிடுகிடுவென்று ராகம் தாளம் பல்லவிக்கு வந்தான். ஒவ்வொரு ராகத்திற்கும் உள்ள அழகு, அழகின் மையம், அதன் சூட்சுமம் என்று அவன் மீட்டி காட்டும்போது கேட்டுக்கொண்டே இருக்க தோணும், கும்பிடத் தோணும். திரும்ப தன் மடிக்கு வீணை வந்தால் விரல் படியாது, மனசு விலகி ஓடும். விரல் படுகிற வித்தையை சொல்லிக் கொடுத்தான். வீணை உடைந்து போயிற்று. திருட்டுப்பால் குடிக்க வந்த பூனை குப்புறத்தள்ள உடைந்து போயிற்று. குடத்தில் சாண் நிலத்திற்கு ஒரு விரிசல். 2 விரலளவுக்கு சில்லு பெயர்ந்த பொத்தல். வீணையோடு ஜானுவும் உடைந்தாள். பொங்கி அழுதாள். காலேஜை தாண்டி வந்த பிறகு அவளுக்கு மிஞ்சின தோழி இதுதான். தன் சிரிப்பை சுருட்டி எடுத்துக்கொண்டு புல்லாரெட்டி போனதற்கப்புறம் தன்னை கரைத்து கொள்ள மீந்தது இந்த வீணைதான். இப்போது இதுவும் போயிற்று. கடவுளே, என்னுடைய எல்லா ஆசையும் ஏன் இப்படி விரிசலும் வில்லலுமாக போகிறது என்று உள்ளூர் வெதும்பி வெதும்பி அழுதாள். அழுகை நின்று போய் மிரண்டு போய் இவள் அழுகையை கசப்பை தேற்ற முடியாமல் கலைந்து போயிருந்தார் அப்பா. வீணை உடைய கூடாதேமா, என்னவோ விபரீதம் வருது என்று துடிதுடித்தார். சாயங்காலம் வழக்கம் போல் இவன் வந்தான். சாய்ந்து சாய்ந்து காலை இழுத்து கொண்டு வந்தான். இருட்டி போன இவள் முகத்தையும் விரிபடாத ஜமுக்காலத்தையும் பார்த்து புரியாமல் நின்றான். வீணை உடைஞ்சு போச்சு என்றாள் ஜானு மெதுவாக. ஹாங், இதை எதையாவது சரி பண்ண முடியுமா? மெல்ல வீணையை எடுத்துக்கொண்டு வந்தாள் ஜானு.
சரி பண்ண முடியாத உடைஞ்சல் ஏதாவது இருக்கா என்ன? வீணையையும் சுவரையும் மாறி மாறி வெறித்து பார்த்தான். வீணை உடைய உடைய நாதம் அற்புதமா கூடிண்டு வரும்னு சொல்லுவா. என்னோட குருவோட ஆத்துல 4 வருஷமா ஒரு வீணை இருக்கு. எத்தனையோ விரல்பட்ட வீணை, இன்னைக்கும் கின் என்று இருக்கும் நாதம். என்னோட குரு சொல்வார், வீணை மட்டும் இல்லடா, மனுஷாலும் அப்படிதான்னு. ஏன் நானே இருக்கேனே, இந்த திக்குவாயும் சப்பைக்காலும் எத்தனை அடி வாங்கியிருக்கு. எளப்பமான பார்வையில விழற அடி, நையாண்டி வார்த்தையில விழற அடி, எத்தனை அடி, எத்தனை கிழிசல், எத்தனை உடைசல். ஒவ்வொரு தரம் இந்த அடி விழற போதும் இதில் ஒரு துண்டு ஞானம் வருது, புடிச்சுக்கோடான்னு குரு சொல்வார். புத்தி இன்னும் ஒரு இன்ச்சு விருத்தியாரதும்பார். இந்த உடைச்சலுக்கு பின்னால் இருக்கிற நாதத்தை அவர்தான் கண்டுபிடிச்சார். பாட்டு சொல்லி கொடுக்கிறேன் வாடான்னு இழுத்துண்டு போனார். திக்குவாயனுக்கு பாட்டா? பேஷ் பேஷ்னு ஊர் சிரிக்கத்தான் செஞ்சது முதல்ல. யாரும் நினைக்காததான் கிடைச்சது எனக்கு. நீங்க என்னமோ கேட்டேன், நான் என்னமோ சொல்லிட்டு இருக்கேனே. இந்த உடைஞ்சல் சரி பண்ணிப்படலாம். இதுக்குன்னே ராயப்பேட்டையில் ஒரு கடை இருக்கு, அங்க போய் பார்க்கணும். நீங்க வர்றது எல்லாம் உடைசலும் பொத்தலுமா வரும், போறதெல்லாம் மினுமினுன்னு பாலிஷ் போட்டுண்டு புதுசா மெட்டு கட்டிண்டு போகும். அவனுக்கு சங்கீதம்னு ஒன்றும் தெரியாது. இந்த உடைஞ்சல்களை சுண்டி பார்த்து பார்த்தே வித்வான் ஆயிட்டான். இவன் பேச பேச ஜானு வியந்து போய் பார்த்தாள். இது இத்தனை நாள் இல்லாத புது பார்வையாக இருந்தது. அவளுடைய உடைஞ்சல்களையும் வாரிக்கொண்டு விந்தி விந்தி படியிறங்கி போனான் இவன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பொருள் உடஞ்சு அதை சரி பண்ணிக்கிட்டே இருக்கமோ அதோட திறமை இன்னும் வெளியில வரும்னு இந்த கதையில சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஒரு மனுஷனை பார்த்த உடனே அவரோட தோற்றத்தை வச்சு அவருக்கு இது வராது, இதெல்லாம் அவருக்கு எங்கேருந்து வரப்போகுதுன்னு நிறைய பேர் அலட்சியமாக நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த குருநாதருக்கு தெரிஞ்சிருக்கு இவனுக்குள்ள ஏதோ ஒரு திறமை இருக்குன்னு. இவனுக்கு பாட்டு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காரு. ஜானுவும் முதல்ல இவனை பார்த்த உடனே இவனா வீணை சொல்லி கொடுக்க போறான் அப்படின்னு அலட்சியமாக தான் பார்த்தா. ஆனால் இன்னைக்கு இவன் பேசுறத பார்த்து ஜானுவே வெயிந்து போய் நிற்கிறா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.